வணக்கம்ப்பா. ஒரு நல்ல விருந்து சாப்பாடு, இந்த பருப்பு உருண்டை குழம்பு, வடை, இந்த பலாப்பழம் சீசன்ல எல்லாம் ஒரு பழத்தையே வாங்கி வீட்டில் வந்து அறுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் நிறையா நல்லா இருக்கும்னு சொல்லி சாப்பிட்ருவோம். அப்போ வந்து வயிறு வந்து உப்பிக்கிட்டு பொறுமிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி நேரத்தில் நீங்கள் வேறு எதையுமே சாப்பிடக்கூடாதுப்பா. வயிறு பொறுமிக்கிட்டு இருக்குன்னா சரி காலையில் சாப்பிட்டோம்னா மத்தியானம் பசிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மத்தியானத்தில் எதையாவது சாப்பிடக்கூடாது. பசிக்கிற வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே சாப்பிடக்கூடாது. அப்போது வந்து பசி எடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, ஓமம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறணும், சுக்கு ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கிறணும், பூண்டு பல் ஒரு 3ஓ இல்லாட்டி 4ஓ எடுத்துக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இடித்து 1.5 டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க விடணும்ப்பா. அது கூட கொஞ்சம் கருப்பட்டியோ இல்லை பனை இந்த வெல்லம், கரும்பு வெல்லமோ சேர்த்து கொதிக்க வைங்க. இல்லை நாட்டு சர்க்கரையை கூட போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆகும் வடித்து அதை குடிங்க. அதை குடிச்சிங்கனாலே உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் சரியாக போயிடும். உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு பசி எடுத்த பிறகு தான் நீங்கள் அடுத்த உணவு சாப்பிடணும். அது வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாது.